செய்து முடிச்சுக்கிறா வர்ற மாதிரி எப்படி? டேய், என்னடா இது? நீ என்ன பார்த்து வந்துக்கிற? என்னடா மென்னு மென்னு? என்னடா இது? ஏய், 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 ஏய்,
அடிக்காத அடிக்காத வெளியே வந்துடா.
போடா, டேய், போடா. போடா. கண்ணை கத்தலை பார்த்தாயா என் நிலைமை?
எங்க அவனுங்களை எங்கெங்க வச்சிருக்கணுமோ அங்கங்க வச்சிருக்கான். நீங்க தான் அவனை தலைக்கு தூக்கி வச்சுட்டீங்க. அவனுக்கு இல்லாத ஆட்டெல்லாம் ஆடுறானுங்க.
கண்ணை கத்திலை உன்னை பார்த்து மனமெல்லாம் நினைக்கிறதுமா?
என்னங்க எப்படி?
கிங்கி கிங்கி நடக்கிற நடக்கிற போன பட்டு பட்டு மமசுட்ட வழங்கிற வாடி
ஏ மைமா, இந்த மாமே உமக்குதாமா. ஏ மைமா, ஏ மைமா, இந்த மாமே உமக்குதாமா. ஏ மைமா, இந்த மாமே உமக்குதாமா.
ஏய்,
ஏய், கணவன மனைவியை கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுறீங்களா?
என்ன பண்ணீங்க? அடடே, நம்ம பொண்டாட்டி அது
நீ நான் சேர்த்து நம்ம பொண்டாட்டி
இல்லைங்க, உங்க மணிவேன்னு கேட்டேன்.
என்னுடைய மனைவிடா.
சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படியா?
ஆமா ஆமாடா.
என்ன சந்தோஷமா இருக்கிறீங்க?
வெங்காயம் வெட்டிங்கிறோம்.
நான் தோல் ஊசி குத்துங்கிறேன்.
தெரியாத போடா, வந்தா போடா.
அங்க வரக்கூடாதா? முன்னாடியா சொல்ல வந்தானே வரக்கூடாதுன்னு. போண்டா, அது என்ன அவசரம்?
யாரு
பொண்டாட்டி பார்த்த உடனே உனக்கு அவசரமா இருக்குதா?
போடா?
எப்படின்னா
தக்காளி பழமா.
ஏ மைமா, ஏ மைமா, இந்த மாமே உமக்குதாமா. ஏ மைமா, ஏ மைமா, இந்த மாமே.
ஐயோ,
மாமக்குமாரி அழகே அழகே உன்னை மறக்கலாமா?
எதுக்கு? ஏய்
நாங்க சந்தோஷமா வருவோம்.
என்னதான் பண்ணிக்கிற? முடாதானே?
மாவு பேசுறீங்கிறோம்.
ஆஹா, ஏங்க என்ன பண்ணி வச்சுக்கிறேன்?
டேய், எதா எதா செய்யற?
இன்னும் நீ செய்யல செய்யல ஒண்ணும். நீ உன்னை துணுவே கூட
ஓ, துணி எடுக்கலாம்னா எதுடா?
நீ துணுவே கூடயா? சத்தியமா நீ அந்த வேலைக்கு லாகி பட மாட்ட.
எந்த வேலைக்கு?
அந்த வேலையை நீ லாகி பண்ண மாட்ட.
எந்த வேலைக்கு?
ஏன்னா உனக்கு பூசி வாங்கும். குரல் கொடு, நான் மாத்திக்கிறேன்.
போட தக்காளி பழமா?
ஏ மைமா, ஏ மைமா, இந்த மாமே உமக்கு தம்மா. ஏ மைமா.
என்னக்கா இது?
ஐயோ,
பாடுது காமாரிகளா மேல தூக்க வரல மாமா. மாமா மாமா தூக்க வரல. உன்ன துணி ஆகல.
ஒரு சிட்டு மகன் அதை போய் மாமா கூப்பிடிய
நீ ஆக மாட்ட. எனக்கு பார்க்கும் போதே தெரியுது.
ஏதாவது மாட்டா.
இந்த மூஞ்சி போய் இந்த மூஞ்சி வந்துக்குது பாரு.
என்ன அந்த மூஞ்சிக்க?
அந்த மூஞ்சி எப்படி இருக்குது, இந்த மூஞ்சி எப்படி வந்துக்குது பாரு.
என்ன இந்த மூஞ்சிக்க?
இந்த மூஞ்சி ஓட்ட
ஓட்ட நீங்க செய்யற வேட்டை, நீங்க செய்யற வேட்டை ஓடுங்க.
நம்மளுக்கு சொட்டு ஆவோம். போய் போய் நம்ம பொண்டாட்டி வச்சுங்கிறிய.
டேய் டேய் டேய்,
உங்க மனைவி ஐயா வேண்டாத தைரியமா இல்ல, தைரியமா இல்ல.
எப்படி எப்படி
எப்படின்னா தீனியா இல்லையா?
என்ன அது?
என்ன
அது தெரியாத, அது தெரியாத தாலி கட்டி வச்சுக்கிறாங்க.
சொல்றா?
போய் நான் கத்து கொடுக்குறேங்க.
என்னடா
அதுல பேர் போனோம் நான் தின்றதுல.
என்னடா?
உனக்கு மூசி வாங்குதுன்னு சொல்லு, அப்போ வந்து நான் மாத்திக்கிறேன்.
யாரு
போடா. உனக்கு எப்படி வாங்கணும்னு நினைக்கிறேன்.
போடா.
உனக்கு சுகர் அதிகமாகுது, பிபி அதிகமாகுது,
சரிங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை, போடா.
இன்னொன்னு முக்கியமானது இருக்குது, எய்ஸ் இருக்குது.
கண்ணை கட்டிலை.
அம்மாடி
ஐயோ,
காதலா அம்மாடி
ஆஹா.
எல்லா பாடு பாடுனா பாடு பாடுகிறா, பாடு பாடுனா பாடு பாடுகிறா, பாடு பாடுறான்பா.
போடா டேய் போடா
என்ன பாட்டு?
எப்படிமா?
போடா.
எங்க எங்க வாங்களே, வந்ததில்ல நான் தான் ஆடுற பாடுற சந்தோஷமாக இருக்கின்றேன்.
கண்ணை கட்டிலை
சேற்றிலே பூத்திருக்க செந்தாமரை மலர் போல் மலர்ந்து தங்களுடைய முகமாகப்பட்டது ஏன் என்று வாடிக்கொண்டிருக்கின்றது?
கண்ணை கட்டிலை, என் மனதில் ஒரு கவலையப்பா கவலை.
அத்தான் என்னங்க?
அது யாரை அரசாங்க சென்றேன்.
அப்படியா?
சென்ற இடத்தில் மன்னர் என்ன கட்டளையிட்டார் தெரியுமா?
என்னவென்று?
தளபதியாரே, என் மூத்த மகன் உத்தமன் வருகிறான் நம்முடைய நாட்டுக்கு.
அப்படியா?
எதிர்நோக்கி மான மரியாதை செய்து மேல தாளத்தோடு ஆடல் பாடலுடன் நாட்டுக்கு அழைச்சிட்டு வர என்று உரைத்தார். சென்றேன், மான மரியாதை செய்து நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன்.
பிறகு
வந்த இடத்தில் என்ன கட்டளையிட்டார் தெரியுமா?
என்னவென்று?
தளபதியாரே, எனக்கோ வயதாகிவிட்டது.
வயதாகிவிட்டது.
என் மூத்த மகன் உத்தமனுக்கு இந்த மணிபுரி நாட்டை முடிசூட்டு என்று சொன்னார்.
ஏய், அப்படியா?
அவர் வார்த்தை கேட்டபடியே முடிசூட்ட சென்று சென்ற போது என்ன கேட்டார் தெரியுமா அந்த உத்தமன்?
என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு?
தளபதியாரே, நீ யார்? என் வீட்டு வேலைக்கார நாயகன், என் கால் செருப்புக்கு சமமானவன்.
அப்படியா? என்ன
உன்னுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சூட்டுவதை என்று கேவலப்படுத்தி விட்டார். கண்ணை கேவலப்படுத்தி.
உங்களை பார்த்து கால் செருப்பு கிட்ட உரைத்து விட்டானா?
உண்மைப்பா,
அப்போ இந்த செருப்புடைய சிறப்பு என்று அறிந்திருக்க கூடாது அவனுக்கு.
உன்னை நீ அறியாம நான் செய்யக்கூடாது அல்லவா? கண்ணே, கணவனுக்கு துன்பம் என்றால் அது மனைவிக்கு பங்குண்டு அல்லவா?
என்னங்க? ஆமா,
கணவன் சொல்லை மனைவி கேட்கணும், மனைவி சொல்ல கணவன் கேட்கணும்.
உண்மைதான்.
இருவரும் ஒற்றுமையாக இருந்தால் அந்த குடும்பம் மேல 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 உயர்ந்து கொண்டே இருக்கும்.
ஏ ஏ
கணவன் சொல்லை மனைவி தட்டி, மனைவி சொல்லை கணவன் தட்டி நடந்தால் அந்த குடும்பம் தர மட்டத்தில் தான் இருக்கும்.
ஏ அப்படியா?
அதே போல் இன்று நான் தத்தளிக்கிறேன்.
ஏ ஏ
என் மனக்கவலை நீரால் தீர்க்க வேண்டும். கண்ணி
என்னங்க என்ன செய்வேன்னு சொல்லுங்க, நான் ஒரு நான் பண்றேன்.
கண்ணே,
என்னங்க?
இவ்வளவு நாளாக எனக்கு நீ மனைவியாக இருந்தாய்.
ஆமா.
இந்த நிமிடத்தில் இருந்து நீ எனக்கு தகுதியான அழைக்கணும்.
ஏ தங்கச்சி வேண்டுமா? ஐயா, வெற்றி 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 வெற்றி. என்னங்க அத்தானு கூப்பிட்ட வாயில எப்படி அண்ணானு கூப்பிடுவீங்க?
என்பதால் கச்சிலை,
என்னங்க?
என் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் உன் கையில் தான் இருக்கிறது. அப்படி என்றால் கணவன் சொல்லுக்கு மரியாதை இல்லை.
அப்படியா?
போயிட்டு வரேன்.
ஏன் இருங்க இருங்க இருங்க, போவாது இரு. ஏன் அர்ஜென்ட் பண்ற? இங்க பாருங்க, அண்ணானு கூப்பிட சொல்றீங்க.
சொல்லு சொல்லுங்க.
நீங்க கட்டிய தாலி என்னுடைய கழுத்தில் இருக்கின்றது, நான் எப்படி அண்ணானு சொல்ல முடியும்?
ஆமா, போடி பைத்தியக்காரி, தாலி தாலி, அந்த தாலி கட்டி நானே மாற்றி.
ஏன் தாலி கட்டி ஆளுமடா. ஆனா இறந்த பையா நீ சத்தம் தலைக்கு, நீ சத்தம்
ஆமா, வலிக்கிற மக்கள் உனக்கு கச்சிலை நான் சொல்றதை கச்சிதமா செய்து சரி கொடு.
என்னங்க ஏங்க இந்த தாலி கட்டணும் அவ்வளவுதானே?
ஆமா உண்மைதான்.
நீங்க சத்தியமா சாக மாட்டீங்களே?
யானை நீ தாலி கட்டதான் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம நல்லா வாழ்வேன்.
கூடு வேணா தெரியலையா தான் பாக்குறேன். ஏங்க இந்த மாங்கலை நீங்க கட்டிட்டு பாருங்க, இந்த முக்காலா தாலி இது என்ன தெரியுமா செய்து?
சொல்லுமா, என்ன பண்ற
என்னங்க நின்னா குத்துது, நடந்தா குத்துது, குனிந்தா குத்துது, உக்காந்தா குத்துது, படுத்தா குத்துது, நிமிர்ந்தா குத்துது. இந்த தாலி குத்தோ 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 குத்துன்னு குத்துங்க.
கேட்டீங்களா? முக்கால் தாலியா? தாலி என்பது ஒரு பெண்ணுக்கு ஏணி. தேவர் மூவர் 33 கோடி தேவர் மூவர் அறிய அருந்ததியை பார்த்து அம்மியை மிதித்து கற்ற மாங்கல்யம் இது முக்கால் தாலியில. பட்டா குத்துதா, எழுந்தா குத்துதா, குஞ்சா குத்துதா, நிமிதா குத்துதா. படிக்கிற மட்டும் ஒரு இடமா பாரு, ஒரு இடமா குத்தா.
ஏடா படுகிற பாவி நீ சீரா பத்தா இதை மாறி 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 பத்தா மாறி மாறி தான் குத்தா.
சரி, அதை விடு.
என்னங்க என்ன சொல்லுங்க?
சரி கொடு. இவ்வளவுதான்.
அவர்தானே.
ஆமா,
என்னங்க ஆவது பண்ணா அறுபது பண்ணா சாவது பண்ணா சகலது ஒரு பெண்ணை வீட்டை வாசிக்கலாம், இதை ருசித்து கிடக்கலாம். நீங்க புள்ளி வைங்க, நான் கோடு போடுறேன், நீங்க கோடு போடுங்க. கண்ட பயமா புள்ளைய போட்டு ஒரே ஒரு விரலை காட்டுங்க. இந்த ஊர்ல இருக்கிற உரலையெல்லாம் ஒரே முறையா மூட்டு.
சபாஷ் சபாஷ். கத்தில இப்படிதான் இருக்கிற மனைவிதான்.
என்னங்க
பூவெடுத்து வைக்கணும் முன்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
சரிதான் சரிதான்.
சுகந்தான் சுகந்தான் உமாயிலே கொஞ்சம் பாரு. பூவெடுத்து வைக்கணும் முன்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
என்னங்க இப்படியே பேசிக்கொண்ட நேரம் போவதே தெரியாது.
கத்திலை உண்மையா?
நீங்க சொன்ன வேலையை கச்சிதமாக செய்து முடித்து அந்த கட்சியில நான் போயிட்டு வரேன்.
ஒரு படை போகலாம்.
திடீர்னு வச்சாங்க மஞ்சள் தண்ணி சுத்தணும், அதை சுத்தணும். ஒரு ஒரு தட்டு வாங்கிறதுக்கு எங்க போட்டேன் நான். திடீர்னு நாள் வச்சாங்கப்பா. நான் சொந்தக்கார பந்தக்கார மொத்த பேர் ஆள் ஆள் போன் பண்ணி மஞ்சள் தண்ணி சுத்தத்துக்கு ஆள் வந்தானா போன் பண்ண வரமாட்டேன்றாங்க.
ஏண்டா
ஒரு 4 பேர் என்ன வந்து சண்டை போடுங்கிறான்.
எதுக்கு?
எங்க வாங்கி வச்சுக்கிறேன், எங்க வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு. அலுவலு முடிஞ்சாதான்டா நான், அலுவலு முடிஞ்சாதான்டா நிக்கிறேன்.
ஏய்
ஆளு கட்டிங் கட்டிங்க அலுவலு முடிட்டோம்.
முடியும் முடியும்.
சண்டை போடுறானுங்கப்பா.
ஏண்டா பாருங்க, மஞ்சள் ரேட்டு அலுவலர்.
வேணும் வேணும் தேடி வச்சுக்கிறேன். அருள் இல்லையா?
ஏய் போய் போன கொடுங்க.
ஓ
போட.
ஆமா தங்கச்சி அழைச்சிட்டு
வாராய கோடி வாராயோ வாராயோ கரகல்ல பொறுக்க வாராயோ, வேற நல்ல துண்ணு பூட்டு, வேற நல்ல துண்ணு பூட்டு. நாங்க 16 பேர் வந்து கூட 16 முட்டை போட்டோம். 16 முட்டை.
16 முட்டை யார் போட்டா?
ஐயாவுக்கு தோல் எல்லாம் கூட அப்படியே மூழ்கி விடுவாரு.
ஏண்டா என் தங்கச்சி என்ன வாத்தா கோழி அது முட்டை போட்ட?
கோழி கோழி.
ஏய் ஆமா எதுக்கு முக்காடு போட்டுட்டு
இது எங்க ஜாதி வாட்ட மூடிதான் கும்முருவோம் அப்படியே. ஆட்ஜாதி.
ஏண்டா முகத்திரை அகட்டுற?
பாரு, நல்லா பாரு, மூஞ்சி பாரு.
என் தங்கச்சி தரானா எவன் பொண்டாட்டி?
அவன் பொண்டாட்டி
ஐயோ, அது தேவடியா முண்டியே, அது உன் தாலி இறக்கும்.
எப்படி கூப்பிடாம பாரு, பொண்டாட்டி எப்படி கூப்பிடாம பாரு.
என் கூட பின்னாடியே முடியா தாலி இறக்குங்க.
என்னடா கேட்டேன்? நீ செத்தாதாண்டா நான் தாலியா இருக்கணும், நீ செத்தாதாண்டா நான் இருக்கணும். சாவுடா.
அப்ப நேற்று ஆளு மாடி குளிச்சிருந்தா அப்ப தான் சாவலியே.
அது குத்துதுன்னு மாட்டி விட்டுருந்தேன்டா.
அப்படியே சரி ஆளு மாட்டிங்க ஒரு வருஷம் கேட்கிற போடு.
ஏண்டா இதுதான் வெளியே விளம்பரம் பண்ணிக்கிறீங்களா? ஆளுங்க மாட்டி விட்டு
டேய் டேய் முட்டை தொன்ன பொட்டை,
ஏங்க என் இன்சுது சொல்ல.
என்னது?
முட்டை தொன்ன பொட்டை.
ஆஹா, முட்டை போட்ட பாடுசு இதெல்லாம் என் இன்சுலுப்பா.
இது இன்ச்சிலா? எத்த மழையில.
ஏங்க இது என் முன்னாடி ஊர் மேல விட்டுக்கிறேன்.
அட பொண்டாட்டிய ஊர் மேல விட்டு சந்தோஷப்படுற ஆள் யாரெல்லாம் நீ தானே?
இல்ல நல்லா கேளுங்க, அவன் கூப்பிடான அவன் பின்னாடியே வர நியாயமா?
ஏன்டா டேய் பொட்டை, நீ தாண்டா மஞ்சள் தண்ணி சுத்துறாங்க வா போலான்னு சொல்லி கூப்பிட்டு அதனால தானே வந்தேன்.
ஓ நான் கூப்பிட்டேன் வண்டிய புடிச்சு பார்க்கணும், சின்னதாக்குதா பெருசாக்குதான்னு.
என்னத்த
அட ஆளு குடும்பம் ஐடியா தெரியாது, அவன் கூப்பிடாத பின்னாடியே வந்துட்டிய.
டேய் இந்த தொடப்ப கட்ட, அப்பயே நான் உனக்கு சொன்னேன் பாத்ரூம்ல தாப்பால் இல்லடா தாப்பால் இல்லடான்னு. நான் குளிச்சுட்டு தலை தோட்டின்னு இருந்தேனா அந்த ஆளு கூப்பிட்டாரா, அதனால வந்துட்டு
ஜெய் பாத்ரூம்ல போய் பார்த்துட்டு பாடுறான்.
பாத்துறியா?
நான் தாப்பால் போடாதுக்கு.
ஆடா பாரு, டெய்லி அங்கே போய் பாரு. போ.
இப்படி வட கூட்டி கூட்டி வாங்கி தரணும், வாங்கி தரப்பையா.
ஏண்டா என் தங்கச்சி அழைச்சிக்கிட்டு வரடா, இவன் பொண்டாட்டி போயிட்டு வந்துக்கிறேன்.
என்ன பண்றது, இடம் தெரியாத போதுக்கிறேன் நான்.
ஏய் தங்கச்சி அழைச்சிட்டு வர.